Welcome back to all K V K brother farm and aquarium. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃபார்மில் வந்து என்னென்ன ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து சேலுக்கு இருக்குது, அதோட ப்ரைஸு, அதோடைய குவாலிட்டி, இது எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். இது வீடியோ லென்த் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அதோடைய டீட்டெயிலும் அதோடைய ப்ரைஸு எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு தெரியும். நம்ம கொரியரும் பண்ணலாம். லோக்கலில் இருக்கிற சப்ஸ்கிரைபர் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற ஃபிஷ்ஷஸ் பார்த்தீங்கன்னா ஏஎஃப்ஆர் அல்பினோ ஃபுல் ரெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி imported guppies தான் இவங்க. இது வந்து பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான் கொடுக்குறோம். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. அதுவும் பண்ருட்டியில் இருக்கான்னு தெரியலை. நம்ம கொடுக்குற ரேட்டு பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அந்த ஃபிஷ்ஷோடைய குவாலிட்டி சைஸை பார்த்துக்கோங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இப்போ வெளியில் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுற சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து ஃபிஷ் வந்து ஆர்டர் பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் ஜொனைல் சைஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. இல்லை ஃபஸ்ட் டைம் ப்ரீடான பேராக பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி ஒரு நாலஞ்சு தடவை ப்ரீடான பேரை நீங்கள் எடுத்து உங்கள்கிட்ட ஒரு ஒன் ஆர் டூ டைம் மட்டும்தான் அது ப்ரீட் ஆகும். அதுக்கப்புறம் அது இறந்துடும். அதனால் அந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ் யாரும் எடுக்காதீங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொரியரில் அனுப்பும்போது பார்த்திங்கன்னா அதுங்களே குட்டி போட்டுரும். குட்டி போட்டு அதுங்களே சாப்பிட்டுடும், அதுவே இறந்துடும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா பீட்டா ப்ரீடிங் பேர் குவாலிட்டி பார்த்துங்க. இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்னு போட்டிருப்பேன். அது ஹண்ட்ரட் இல்லை, ஒன் டுவெண்ட்டி ருபீஸு. அது எடிட் பண்ணும்போது மிஸ் ஆகிடுச்சு. ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான் இதோட ப்ரீடிங் பேர். அதோடைய குவாலிட்டியை பார்த்துக்குங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் மூணு, அதாவது ஓஹெச்எம் சொல்லுவாங்க. ஃபீமேலும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து எல்லாமே எக்லோடான ஃபீமேல் தான் இருக்குது. இது எல்லாமே வந்து லோ ப்ரைஸில் தான் நம்ம கொடுக்குறோம். அதோடைய கலரேஷனும் குவாலிட்டியும் பாருங்கள். இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய ப்ரீடிங் பேர் இருக்குது. நம்மக்கிட்ட ரேட்டும் வந்து கம்மி தான். ப்ரீடிங் பேரே வந்து பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான். நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கேருந்து ஆர்டர் பண்ணாலும் சரி, எஸ்டி கொரியரில் நம்ம அனுப்பி விட்ருவோம். எஸ்டி கொரியரில் அனுப்பி விட்டால் உங்களுக்கு என்ன ஒரு ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஷ் வந்ததும் நீங்கள் போய்ட்டு ஆஃபீஸில் போய்ட்டு வாங்கிக்கிங்க. ஏன்னா உங்கள் வீட்டுக்கு வரும்னு சொல்லிவிட்டு வெயிட் பண்ணாதீங்க. இன்கேஸ் அவங்க லேட்டாக தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அதனால் வந்து உங்கள் ஃபிஷ்ஷு டெத் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சப்போஸ் ஏதாச்சும் டெத் ஆயிடுச்சுனாக்கா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம ரீஃபண்ட் பண்ணிவிடுவோம். ஃபிஷ்ஷில் ஃபிஷ்ஷோட ரேட்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம ரீஃபண்ட் பண்ணிடலாம். பட் ஆனால் பேக்கிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டுவெண்ட்டி ஆர் தேர்ட்டி ருபீஸ் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவோம். அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெடிசன்லாம் போட்டு ப்ராப்பராக பேக் பண்ணி வர்றது. இப்போ நேரில் வந்து வாங்குற சப்ஸ்கிரைபருக்கு வந்து ஒன்றுமே இருக்காது. அப்படியே எடுத்து பேக் பண்ணி ஏதோ ஒரு கவரில் கொடுத்து விட்ருவோம். பட் ஆனால் நம்ம வெளியிலன்னு அனுப்பும்போது அதுக்கு டேப்பு நிறைய விஷயம் இருக்குது. இது இதனால தான் நம்ம அந்த ஒரு டுவெண்ட்டி ஆர் தேர்ட்டி ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா பீட்டா ஃபீமேலு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஒரு பீஸு வெறும் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஒரு அஞ்சு கலரில் வந்து நம்மக்கிட்ட ஃபீமேல்ஸ் வந்து இருக்குது. எல்லாமே வந்து எக்லோடான ஃபீமேல் தான். மோஸ்ட்லி வந்து ப்ளூ, ரெட்டு, எல்லோ, பிளாக் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரேராக இருக்கும். பட் இந்த கலர்லாம் வந்து நிறையவே இருக்குது. அதனால் உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். எல்லாமே வந்து எக்லோடான ஃபீமேல் மட்டும்தான். எல்லாம் ஓஹெச்எம் ஃபீமேலு, நார்மல் ஃபீமேல் கிடையாது.
நம்மக்கிட்ட பீட்டா வந்து எப்பயுமே வந்து ஸ்டாக் இருக்கும். பீட்டா வந்து நம்ம நிறையா ப்ரீட் பண்ணிகிட்டு இருக்கோன்றதுனால நம்ம ரேட் வந்து கொஞ்சம் குறைச்சி கொடுக்குறோம். அதனால் மற்ற செல்லர்கிட்ட கம்பேர் பண்ணாதீங்க, அவங்க வாங்கி கொடுப்பாங்க, அதனால் அவங்க ரேட்டு ஜாஸ்தியாக தான் சொல்லுவாங்க. பட் ஆனால் நம்ம வந்து ப்ரீட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், அதனால் நம்ம இந்த ரேட்டு கொடுக்குறோம். நீமோ கேண்டி வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். உங்களுக்கு எவ்வளோ பேர் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பேருக்கு மேலே இருக்கும். அதோடைய குவாலிட்டியும் கலரேஷனையும் பாருங்கள். ஒரு பத்து பேர்கிட்ட இருக்கும். யாரும் வீடியோ வந்து யாரும் கேட்காதீங்க. மோஸ்ட்லி வந்து நம்ம அனுப்பும்போது ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு பேரை தான் அனுப்புவோம். அதனால் வந்து இந்த இது வேணும், இப்படி வேணும், அப்படி வேணும்னு சொல்லிட்டு யாரும் வீடியோ கேட்காதீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் நம்மளால் வீடியோ அனுப்ப முடியாது. குவாலிட்டி இதுதான், இந்த குவாலிட்டியில் தான் நம்ம ஃபிஷ்ஷஸும் அனுப்பி விடுவோம். அதனால் யாரும் வீடியோ கேட்காதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஒயிட்டில் வந்து டம்போயர் இருக்குது. அதோடைய ப்ரீடிங் பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான் வரும். அது நம்ம தனியாக கூட ஒரு வீடியோ போட்டுக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம எதுவும் ஆட் பண்ணலை. அதை நீமோ கேண்டிலாம் வந்து கடையில் வந்து மினிமம் வந்து த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் கூட சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நம்ம கொடுக்குற ரேட் வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் நம்ம ப்ரீடிங் பேரே கொடுக்குறோம். இதில் உங்களுக்கு எத்தனை பேர் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நிறைய, அதாவது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு வந்து நீங்கள் ஃபிஷ்ஷஸ் வந்து பை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கப்பி கிராஸு ஒரு சர்ப்ரைஸாக ஒரு ரெண்டு மூணு கிஃப்ட் வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கும். ஃபிஷ்ஷோடைய குவாலிட்டி பாருங்கள், ஃபுல்லாகவே ஃபீமேல் வந்து எக்லோடான ஃபீமேல் தான். உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ஃபீமேல்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. மோஸ்ட்லி வந்து நம்ம உங்களுக்கு ஃபிஷ் அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு தடவை உங்கள்கிட்ட வீடியோ காமிச்சிட்டு தான் அனுப்புவோம். அதனால் நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்ல. ஃபிஷ்ஷு வந்து ஒரு நல்ல குவாலிட்டியாக தான் அனுப்புவோம். நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்க அவங்க வாங்கிப்பாங்க. பட் நம்ம ஆன்லைனில் நம்மளை நம்பி வாங்கும்போது நம்ம எனக்கு ஃபிஷ் வாங்கினா எப்படி வாங்கணும் அந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு அனுப்பி விடுவேன். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. ப்ளக்கார்டு வெரைட்டின்னும் போது நார்மல் ப்ளக்கார்டு வெரைட்டினாவே டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துடும். பட் நீமோ கேண்டி ப்ளக்கார்டே வந்து நம்ம டூ ஹண்ட்ரட் தான் நம்ம கொடுக்குறோம். அந்த ரேட்டுக்கு பண்ருட்டியில் யாராவது தராங்களான்னு தெரியல. பட் ஆனால் நம்ம வந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். டூ ஃபிஃப்டி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கே கேட்டாங்க, டூ ஃபிஃப்டி வேணாண்ணே ஒரு டூ ஹண்ட்ரடு அந்த ரேஞ்சுக்கு கொடுங்கண்ணே சொல்லிட்டு கேட்டாங்க. அதனால் நம்ம அந்த ரேட்டுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் கொடுத்துட்ருக்கோம். பீட்டாவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ பேர் கேட்டாலும் நம்ம கொடுத்து விடலாம். பட் ஆனால் இந்த நீமோ கேண்டி இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸாட்டிக் வெரைட்டிஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து வெறும் ஃபீமேல் மட்டும் கேட்காதீங்க. ஏன்னா நம்ம அது பேராக தான் நம்ம கொடுக்குறோம், இன்னும் நம்ம அதை எடுத்து ப்ரீட் பண்ணலை. இது வந்து பார்த்திங்கன்னா கப்பி எமரால்டு க்ரீன்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி imported கப்பி தான். இதுவுமே வந்து நம்மக்கிட்ட பேர் அவைலபிளாக இருக்குது. இந்த கப்பியில் என்ன ஒரு மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குற கலரேஷன் திரும்ப இருக்காது. ஏன்னா ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னா இது கலர் போயிடுது.
இது நம்ம நமக்குன்னே வச்சுருக்கோம். உங்களுக்கு வேணும்னாலும் நான் கொடுத்து விடலாம். ஒரு பேர் ரெண்டு பேர்லாம் கொடுத்து விடலாம். இந்த கப்பியோட மைனஸ்ன்னு சொல்லிடுறேன். அதான் நம்ம இப்போ டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது இது ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து அப்படியே அந்த கலர் போயிடுது. இந்த டைப் மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில கப்பி வெரைட்டிஸ்லாம் இருக்காங்க. இந்த பர்பிள் பெரி ட்ராகன் இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா கலர் அப்படியே ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னா கலர் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் டேங்க்கு செட் ஆகிடுச்சுன்னா அது கலரேஷனே வேறு மாதிரி இருக்கும். இதுவுமே பேர் ஹண்ட்ரட் தான் கொடுக்குறோம். எனக்கு வந்து பர்சனலாக இம்போர்ட்டட் கப்பீஸில் உள்ளே வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச வெரைட்டினா இதுதான், ஹெச்பி மசைக்கு. இந்த கப்பியில் இருக்க குவாலிட்டியும் இதில் குட்டி இறங்குறது இது இது இந்த மாதிரி நம்ம பார்த்ததே கிடையாது. மற்ற இம்போர்ட்டட் கப்பியை விட என்கிட்ட இதில் ஒரு நூறு பேருக்கு மேலேயே இருக்கும். என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா இதுங்க வந்து குட்டி அதிகமாக சாப்பிடாது. நீங்கள் இந்த வீடியோவிலே பார்த்துருப்பீங்க, நிறைய குட்டிங்க அதிலே மேய்ஞ்சிட்டு தான் இருக்கும். நான் ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ஃபுல்லாகவே வந்து ஒரு நாலு பேர் கப்பி தான் விட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேர்கிட்ட இருக்கும். அவ்வளோ கப்பி. இதோடைய கலரேஷன் இதோடைய குவாலிட்டியும் பாருங்கள், பக்கா குவாலிட்டியில் இருக்குது. இதுவுமே வந்து பேர் ஹண்ட்ரட் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ளூ டைமண்டு. இந்த ஃபிஷ்ஷுமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம குவாலிட்டியில் வரும். இதோடைய டெய்ல் தான் இதோடைய இந்த ப்ளூ டைமண்டை பொறுத்த வரைக்கும் இதோடைய டெய்ல் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இதோடைய ப்ரைஸ்மே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதை நீங்கள் நார்மலாக பார்க்கும்போது பிளாக் கலர் மாதிரி தான் தெரியும். பட் நீங்கள் இந்த வெயில் படும்போது கொஞ்சம் கிளிட்டர் ஆகும் இந்த கலரு. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஒரு ப்ளூ கலரே தெரியும். இது ஃபீமேலும் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக கலர் இருக்காது, டெய்லில் மட்டும்தான் கொஞ்சம் பிளாக் கலர் மாதிரி தெரியும். ஆனால் இது பிளாக் கிடையாது, இது வந்து ப்ளூ கலர். அதான் ப்ளூ டைமண்ட் சொல்லிட்டு ஒரு இம்போர்ட்டட் வெரைட்டி கப்பி தான் இது. இதுவுமே வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதோடைய ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நம்மக்கிட்ட ஃபார்ம் ஃபீடும் அவைலபிள் இருக்குது. கப்பிக்கு யூஸ் பண்ணுறதும் இருக்குது, பீட்டாக்கு யூஸ் பண்ணுறதும் இருக்குது. மாலி, ஷார்க்கு, கோல்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய வெரைட்டிக்கு ஃபீட் பண்ணுற ஃபீடும் இருக்குது. உங்களுக்கு யாருக்காச்சும் தேவைப்பட்டதுன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், அதுவுமே வந்து நீங்கள் பை பண்ணிக்கலாம். இந்த ப்ளூ டைமண்டை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட குட்டிலாம் வந்து அதிகமாகலாம் இறங்கலை, ஏதோ கொஞ்சம் இறங்குச்சு. பட் இது எவ்வளோ வேணாலும் எடுக்கலாம் இதுவும். ஏன்னா ஃப்ரெண்டுங்கிட்ட வந்து நிறைய குட்டி இறங்கியிருக்கு. நம்ம ஃபார்ம் வந்து இன்னும் முழுசாக அப்டேட் பண்ணலை. மு முழுசாக அப்டேட் பண்ணும்போது தான் நம்ம இது எல்லாமே கொஞ்சம் ப்ரொடக்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த வெரைட்டியெல்லாம். இந்த வெரைட்டியை பற்றி வேறு எதுவும் சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. மெயின் இதோட கலரேஷனு, டெய்லு, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. மோஸ்ட்லி நீங்கள் ஃபிஷ்ஷஸை வளர்க்கும்போது கண்ணாடி தொட்டியில் வளர்க்குறத விட ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் டபுள்யூ சிமெண்ட் டேங்கில் வளங்க. ஏன்னா அதில் தான் நல்லா க்ரோ க்ரோத் இருக்குது. கண்ணாடி தொட்டிலாம் அந்தளவுக்கு க்ரோத்து கிடையாது.
இந்த வெரைட்டி பேர் பார்த்திங்கன்னா க்ரீன் சாண்டா. சாண்டா கிளாஸ்லேயே வந்து ஒரு ஒரு லைன் இது. இது கொஞ்சம் உடஞ்ச லைன் தான் வச்சுக்கோங்களேன். இதை நீங்கள் நார்மலாக பார்க்கும்போது கோல்டையும் இதையும் பக்கத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா இது சில்வரும் அது கோல்டு மாதிரியே இருக்கும். ஏன்னா என்கிட்ட வர்றவங்க எல்லாருமே கேட்குற மொதல் இது இது என்னென்ன சில்வர் கலரில் கப்பி வச்சுருக்கீங்கன்னுவாங்க. ஏன்னா இது ஒயிட்டும் கிடையாது, இதுவும் எப்படி சொல்கிறது, ஒரு பிங்கிஷாக இருக்கும்ல அந்த கலரும் கிடையாது, க்ரீன் கலர் மாதிரி தான் இருக்கும். இதோடைய டாப் வியூலேருந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும் இது. இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் சாண்டான்னு சொல்லுவாங்க. சாண்டா கிளாஸில் உடஞ்சி வந்த ஒரு லைன் தான் இது. இப்போ இந்த லைன் கப்பியுமே வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இதுவுமே வந்து பேர் ஹண்ட்ரட் தான். இதுவும் வந்து நல்ல குவாலிட்டி பக்காவாகவே இருக்கும். சாண்டா கிளாஸை பொறுத்தவரையும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இம்போர்ட்டட் கப்பீஸில் நல்ல ப்ரீடான ஒரு நேரத்தில் கொடி கட்டி பறந்ததுன்னா அது நம்ம சாண்டா கிளாஸ் தான். Santa Claus, chilli mosaic dumbo ear, platinum dumbo ear இதெல்லாம் வந்து ஒரு நேரத்தில் கொடி கட்டி பறந்தது. பட் ஆனால் இன்றைக்கி அதுங்களுக்கெல்லாம் வந்து மார்க்கெட் கிடையாது. இது கலரேஷன் தான். இந்த கலரேஷனுக்கு நம்ம சொல்லவே தேவையில்ல. அடுத்தது தான் மாஸ்கோ க்ரீன். இது வந்து பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்ச கப்பி. இது வந்து பேர் ஹண்ட்ரடு. இதுவுமே வந்து ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னா கலர் போயிடும். பட் ஆனால் இது உங்கள்கிட்ட செட் ஆகிடுச்சுன்னா கலரே வேறு லெவலில் இருக்கும். இதுவுமே வந்து ப்ரீடிங் பேர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த சைஸ் தான் நம்ம கொடுப்போம். இதுவுமே ப்ரீடிங் பேர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். சப்போஸ் நம்மகிட்ட வந்து ஃபிஷ்ஷு ஸ்டாக் ஆகிடுச்சுன்னா, ஸ்டாக் வந்து காலி ஆகிடுச்சுன்னா அடுத்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நீங்கள் ப்ரீ புக்கிங் பண்ணுங்கள், நம்ம அதுக்கப்புறம் கூட வாங்கி கொடுத்துக்கலாம். இந்த ஃபிஷ்ஷுமே வந்து நல்ல கலரேஷன் நல்ல குவாலிட்டியில் தான் இருக்கும். பட் ஸ்ட்ரெஸ் ஆச்சுனாக்கா கண்டிப்பாக கலர் இருக்காது. இது நம்மக்கிட்டே கொஞ்சம் ப்ரீடாகி கொஞ்சம் குட்டிங்க இருக்குது. நம்ம ஃபார்மை எப்போ கொஞ்சம் அப்கிரேட் பண்ணுறோமோ அப்போ இது எல்லாமே நம்ம கொஞ்சம் நிறைய வந்து இது சேலுக்கு கொடுக்கலாம். எனக்கு பர்சனலாக வந்து இந்த கப்பி வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த மாஸ்கோ க்ரீனு, எம்ரால்டு க்ரீனு இதெல்லாம் வந்து நான் ரொம்ப லைக் பண்ணி வாங்கின கப்பி. மோஸ்ட்லி வந்து எல்லாமே கொஞ்சம் சாலிட் கலர் மட்டும்தான் நான் லைக் பண்ணுவேன். மொசைக் வெரைட்டிலாம் அவ்வளோ லைக் பண்ண மாட்டேன். நீங்கள் அடுத்ததாக பார்க்குற வெரைட்டி பார்த்தீங்கன்னா ரெட் லேஸ், அல்பினோ ரெட் லேஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஹை ஒரு ஹை டாசல் கப்பி தான் இது. இதுவுமே வந்து என்கிட்ட குட்டி கொஞ்சம் இறங்கியிருக்கு. இது ப்ரீடிங் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். பட் வெளியிலலாம் வந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் கொடுக்குறாங்க. இது எல்லாமே வந்து ஸ்டாக் நம்மக்கிட்ட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்துட்டு உடனே வந்து ஃபோன் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியோ பை பண்ணிக்கோங்க. இதுதான் இதோடைய குவாலிட்டி. இந்த குவாலிட்டியில் அல்பினோ வெரைட்டியில் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு யாராவது தருவாங்களான்னு தெரியலை. பண்ருட்டியில் யாரும் கொடுக்கறதில்ல. பட் நம்ம வந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். இது வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு பேர் தான். இந்த மாதிரி பேர்லாம் வந்து வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சப்போஸ் நம்ம காலை பிக் பண்ணல, கால் போகலைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி விடுங்க. நம்ம கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம், ஒன் ஆர் டூ டேஸ் ஆனாலும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா golden white, sorry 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 இது வந்து ஃபுல் கோல்டு கப்பி. இது டாப் ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது நல்ல கோல்டிஷாக இருக்குது. இதுவுமே வந்து நம்மகிட்ட இப்போ நிறைய ப்ரீட் ஆகியிருக்கு. பட் ஆனால் குட்டிங்க இன்னும் சைஸ் ஆகலை. இதுவுமே நம்ம ப்ரீடிங் பேரே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். இதுவுமே எத்தனை பேர் வேணும்னாலும் கொடுக்கலாம். பட் ஆனால் கொஞ்சம் நாள் ஆகும். சப்போஸ் என்கிட்ட ஃபிஷ் வந்து ஸ்டாக் இல்லைன்னா நம்ம வெளியிலேருந்து எடுத்து கொடுப்போம். ஃப்ரெண்டுங்க தம்பிங்க நிறைய பேர் வச்சுருக்காங்க, அவங்கக்கிட்ட இருந்து கூட நம்ம ஃபிஷ்ஷஸ் எடுத்தால் இதே ரேட்டுக்கே நம்ம கொடுத்து விட்றலாம். நம்ம என்ன ரேட்டு சொல்கிறோமோ அதான். இது வந்து அதோடைய டாப் வியூவு. நல்ல குவாலிட்டி, நல்ல கலரு. அது கொஞ்சம் டார்க்கான இடமா இருந்துச்சுன்னா நல்லா தெரிஞ்சிருக்கும். ஃபுல் கோல்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு கப்பி தான் இந்த A F R albino full red, full gold, golden white, white, jet black, இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் வந்து எல்லாருக்குமே பிடிச்சது தான். இப்போ இந்த வீடியோவில் காட்டுறது எல்லாமே வந்து நம்மக்கிட்ட ப்ரீடிங் பேராகவே இருக்குது. நம்மளுமே கொஞ்சம் ப்ரீட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ டெக்ஸிடோ. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஜொனேல் சைஸ் தான். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ப்ரீட் ஆகுது. இது எல்லாமே நம்மக்கிட்ட போட்ட குட்டிங்க. இந்த மாதிரி இதில் ஒரு நம்ம ஒரு இரநூறு பீஸ் கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு எடுத்தோம்னா ஒரு ஹண்ட்ரட் பேருக்கு மேலே எடுக்கலாம். அவ்வளோ கப்பி வந்து நம்மக்கிட்ட குட்டி போட்டு நம்ம வளர்த்து நம்ம அதை சேலுக்கு கொண்டுட்டு வரோம். இந்த மாதிரி சேலுக்கு கொண்டுட்டு வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம வளர்த்த இதுன்றதுனால இது நான் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கொடுக்கலான்னு ஒரு ஐடியா இருக்கேன். இது வந்து பேரே வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி ருபீஸ் தான் கொடுக்குறேன். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ரெஃபர் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இந்த மாதிரி நிறைய நம்மக்கிட்ட ப்ரீடான குட்டிங்கெலாம் வந்து கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் குறைச்சி ஒரு பத்து இருபது குறைச்சி கொடுப்போம். மற்றவங்கக்கிட்ட இருக்கிறத விட நம்மக்கிட்ட கொஞ்சம் ரேட்டு கம்மியாகவே கிடைக்கும். நம்மகிட்ட இந்த ஃபிஷ் மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில ஃபிஷ்ஷஸ்லாம் நம்ம ப்ரீட் பண்ணி குட்டி எடுத்து வச்சுருக்கோம். அதோடைய வீடியோவும் அடுத்தடுத்து வரும். ஒரு சில லைன்லாம் வந்து பக்காவாகவே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் டெக்ஸிடோன்னு சொல்லிட்டு ஒரு செம்ம லைன். இது பர்சனலாக இதுவுமே நம்மகிட்ட ப்ரீடானது தான். இது பயங்கர குவாலிட்டியில் இருக்கும். ஹை டார்சலில் டெய்லாம் ரொம்ப பெருசாக பீட்டா மாதிரி இருக்கும். இதோட பேரண்ட்டு பேரண்ட் இறந்துருச்சு. ஆனால் இதில் வந்து நமக்கு ஒரு இருபது குட்டிங்களை எவ்வளோ தான் கிடச்சிச்சு. பட் அதில் எல்லாமே மேலு, ரெண்டே ரெண்டு ஃபீமேல் தான். அதனால் இது சேலுக்கு இல்லை. ஏன்னா நம்ம இதை அடுத்த பேட்சுக்கு ப்ரீட் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். மேல் வேணால் இருக்குது. இது ரொம்ப கலரேஷனு ரொம்ப அழகாகவும் இருக்கும்.
ஹை டார்சலில் டெய்லும் வந்து நல்லா ரவுண்ட் டெய்லாக வந்தது. இதுங்க எல்லாமே வந்து ஜுனைல் சைஸ் தான், இன்னும் பெருசு கிடையாது. அடுத்து வந்து நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், அதில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் தான் நம்மளுடைய அப்டேட் வந்து எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலும் வந்து கொஞ்சம் நிறைய நம்ம சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஃப்ரீ கான்டெஸ்ட்லாம் போகும். அந்த கான்டெஸ்ட்லலாம் வின் பண்ணி ஃப்ரீயாகவே வந்து ஃபிஷ் வாங்கிக்கோங்க. Okay, thank you.